ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எறா குழம்பு வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
Let's go.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
எறா நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம், சின்ன சைஸு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கொ கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், அப்புறம் மிளகாத்தூள். கடாய் சூடேறிச்சு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா இதுவானோடனே வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டு அது வதங்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு போடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் போட்டால் தான் நல்லா வதங்கும். வதங்கிட்டுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது போடலாம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுருவோம். போட்டு ஒரு கலர் கலரிடலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். அப்புறம் கரம் மசாலாவும் போட்டுடலாம் கொஞ்சம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசாலா இறங்கிக்கும். மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நேரம் நான் வேக விடுவோம். அதுக்கப்புறம் எறா போட்டுடலாம்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் விடுவோம். அப்போ தான் வந்து இறால வந்து மசாலாலாம் நல்லா இறங்கும், உப்புலாம் சால்ட்லாம் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், மூடி எடுத்துட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா சுண்டியும் வந்துருச்சு குழம்பு. அவ்வளோதான், இறக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவோம். அவ்வளோதான், எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எறா குழம்பு பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.